ஸ்ரீமத் பாகவதம் பக்தியை சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரந்தமா இருக்கிறதுனால அந்த ஸ்ரீமத் பாகவதம் துவாரா என்ன பண்ணலாம், நம்ம கிருஷ்ணரையும் கிருஷ்ணரோட சம்பந்தம் உள்ள பலராமரையும், பலராமருக்கும் கிருஷ்ணருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டு பேரும் சாக்ஷாத் பகவான் தான். ஆனா ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, பகவான் கிருஷ்ணர் சேவிய பகவான், பலராமர் சேவக பகவான். கிருஷ்ணருக்கு ஒரு பெயர் கொடுப்பார், என்னன்னா the supreme personality of Godhead அப்படின்னு கொடுப்பார். எல்லா விதமான ஈஸ்வரர்களுக்கும் ஈஸ்வரன் அப்படின்றது தான் கிருஷ்ணனோட பேர். பலராமருக்கு என்ன பேர் அப்படின்னா the supreme personality of servitorhood. இருக்கக்கூடிய சேவகர்கள்லயே மிக உயர்ந்த சேவகன் யாரு? பலராமர். கிருஷ்ணருக்கு கிருஷ்ணனுடைய அங்கம் தான், கிருஷ்ணனுடைய விரிவங்கம் தான் என்ன பண்றாரு? பலராமரா தோன்றார். இது நம்மளுக்கு புராணங்களும் சொல்லுது, உபனிஷத்தும் சொல்லுது, ஸ்ரீமத் பாகவதமும் சொல்லுது, பிரம்ம சம்ஹிதை போன்ற பல கிரந்தங்கள் நம்மளுக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, பலராமர் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது கிருஷ்ணருக்குள்ள இருந்து என்ன பண்றார், தன்னுடைய சக்தியை வெளிக்கொண்டு வர்றார். பராச சக்தி விவிதைவ சூயத்தே ஸ்வாபாலிகி ஞான பலக்ரியாச்ச அப்படின்ட்டு கிருஷ்ணருக்கு பல்வேறு விதமான சக்திகள் இருக்கு. அதுல ஒரு சக்தி என்ன பண்றார், கிருஷ்ணர் வெளியில கொண்டு வர்றார். தானே தான் என்ன ஆகுறார், அந்த சக்தியை அந்த உருவம் எடுக்கிறார். அவர் தான் யாரு? பலராமர். கிருஷ்ணர் கிட்ட இருந்து முதல்ல வெளியே வந்த ஒரு ரூபம் என்ன அப்படின்னா பலராமர். அவதாரத்துல கிடையாது, ஆரம்பத்துல. சோ அந்த பலராமர் என்ன பண்றார் அப்படின்னா, கிருஷ்ணருக்கு என்னெல்லாம் சேவை பண்ணுமோ அந்த சேவையெல்லாம் என்ன பண்றாராம், பலராமர் பண்றாராம். ஏன் அப்படின்னா கிருஷ்ணருக்கு யார் சேவை பண்ண முடியும்? கிருஷ்ணர் தான் சேவை பண்ண முடியும். ஏன்னா கிருஷ்ணர் அவ்வளவு பெரிய நபர். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு சேவை பண்ணும் அப்படின்னா அவர் யாரையும் நம்புறது கிடையாது. ஏன்னா அவருடைய ஸ்டாண்டர்டுக்கு யாரும் சேவை பண்ண முடியாது. நம்ம எல்லாரும் ஜீவாத்மாக்கள் எல்லாருமே அவ்வளவு திறமை வாய்ந்தவங்க கிடையாது கிருஷ்ணருக்கு சேவை பண்றதுக்கு. அதனால என்ன பண்றார் கிருஷ்ணர், தானே ஒரு உருவம் எடுத்து தனக்கு தானே சேவை பண்ணிக்கிறார். பலராமர் அப்படின்ற ஒரு ரூபத்துல தனக்கு தானே சேவை பண்ணக்கூடிய ஒரு அவதாரம் தான் ஸ்ரீ பலராம அவதாரம்.